ஓசான்னா, இயேசு ராஜா வருகிறார் என்று குருத்து ஞாயிற்றுக்கிழமையிலே குருத்தோலைகளோடு பவனி வந்து இயேசு ராஜாவை நாம் வாழ்த்தி வரவேற்று பவனியாக அழைத்து வருகிற இந்த அருமையான நாளிலே பாடுகளின் வாரத்தை துவங்குகிறோம். பிரியமானவர்களே, பாடுகளை துவங்குகிற பொழுது நம் முகங்களிலெல்லாம் கண்டிப்பாக சோகம் இருக்க வேண்டும். ஆனால் சந்தோஷம் இருக்கிறது. இன்றைக்கு பாருங்கள், எல்லாரும் குருத்தோலைகளை கையில் ஏந்தி கொண்டு ஆண்டவர் இயேசு வருகிறார், வாழி ஓசானா என்று ஊர்வலமாக பவனி வந்து மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். பாடுகளை சந்திக்க மகிழ்ச்சியோடு வருகிறோம். இந்த மகிழ்ச்சிக்கு பின்னணிதான் என்ன? பாடுகளோடு முடிந்து விடுவதல்ல கிறிஸ்துவ வாழ்வு, மாறாக உயிர்ப்பை நோக்கிய பயணம். பாடுகள் என்பது மிகப்பெரிய ஒரு மகிமைக்கான வழி. சிலுவை வழியே உயிர்ப்பிற்கான மகிமையின் வழி என்று சொல்லி இந்த நாளிலே நாம் உயிர்ப்பை எதிர்பார்த்து பாடுகளை சந்திக்க இயேசுவோடு கூட செல்கிறோம். எருசலேம் நோக்கிய பயணம். விவிலிய பின்னணியிலே, குறிப்பாக புதிய ஏற்பாட்டு பின்னணியிலே எருசலேம் நோக்கிய பயணம் என்றவுடனே அது பாடுகளை நோக்கிய பயணமாகத்தான் கருத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இயேசு பாடுகளை சந்திக்கச் செல்கிறார். வழக்கமாக ஏதாவது ஒரு துன்பம் என்றால் அந்த துன்பமான வழியை எப்படியாவது நாம் விட்டு விலகிவிடலாம் என்று சொல்லித்தான் முயற்சி செய்வோம். அந்த துன்பத்தை எப்படியாவது தவிர்த்துவிட நாம் என்னென்னமோ முயன்று பார்ப்போம். துன்பத்தை யாருமே வேண்டுமென்று விரும்பிச் சென்று அனுபவிப்பதற்கோ அல்லது எதிர்கொள்வதற்கோ தயங்கி நிற்போம். ஆனால் நம் வெற்றி வீரர் இயேசு துன்பத்தை எதிர்கொள்ள தானே முன்வருகிறார். எருசலேம் நோக்கி வெற்றி வீரராய் கிளம்புகிறார். இதோ துன்பத்தின் வழிதான் மகிமை, மாட்சிமை என்று நமக்கு சொல்லித் தருகிறார். அருமையான ஒரு படிப்பினையை இன்று நம் ஒவ்வொருவருக்குமே கொடுக்கிறார். ஆம், நீ துன்பத்தைக் கண்டு விலகி ஓடத் தேவையில்லை, துணிந்து நில், தொடர்ந்து வெல் என்கிறார்.